Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி நாள் முழுவதும். இன்றைய நட்சத்திரம் சித்திரை. நாளை காலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு சுவாதி. இன்றைய சிறப்பு சோமவார பிரதோஷம். இன்றைய ராசி பலன்கள். முன்னோக்கி செல்லும் குணம் கொண்ட மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றிகளை நோக்கிய பயணங்களை தொடர்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். மாணவர்கள் கல்வியில் கற்றல் திறன் கூடி காணப்படும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவி வரும். இன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை ஈட்டித்தரும். பழகுவதற்கு இனிமையான குணம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன மகிழ்ச்சி மிக்க நாளாக உங்களுக்கு அமையும். வியாபாரத்தில் கடன் கொடுக்க வேண்டாம். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தம்பதியர்களிடையே ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். உத்தியோகத்தில் சற்றே அலைச்சல் இருந்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ற பாராட்டுக்களையும் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்விகளில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். குலதெய்வ வழிபாடு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். பல்துறை திறன் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கக்கூடும். வண்டி வாகனங்கள் வாங்க ஏற்ற நாளாக இருக்கும். சொத்துக்களால் ஆதாயங்கள் உண்டாகும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சீரான முன்னேற்றம் காணப்படும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இருக்கும். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலங்களை பெற்றுத்தரும். சிறப்பான சிந்தனை கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த செய்தியால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் சற்று கவனம் தேவை. தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரித்து காணப்படும். தம்பதியரிடையே ஒற்றுமை கூடியிருக்கும். சகோதர வழி உறவுகளால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சீரான சூழ்நிலை நிலவி வரும். துர்க்கையம்மன் வழிபாடு துன்பங்களை போக்கிக் கொடுக்கும்.
தாராள மனம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நிலவி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மதிப்பு கூடியிருக்கும். பெண்கள் விலை மதிப்பு மிக்க பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். முதலீடுகளால் லாபங்கள் அடைவீர்கள். இன்றைய தினம் பைரவர் வழிபாடு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடும். தனித்துவமான குணம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். பணிச்சுமை சற்றே அதிகரித்து காணப்பட்டாலும் அலுவலகத்தில் உங்களுக்கு உரிய மரியாதைகள் கிடைக்கக்கூடும். குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கிடைக்கும். பணப்புழக்கம் மன நிறைவாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவி வரும். சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடும். பரிவுள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடும். பணவரவு திருப்திகரமாக இருக்கக்கூடும். உறவுகளிடையே மகிழ்ச்சிகள் நீடித்திருக்கும். முயற்சிகள் யாவும் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். தொழிலில் புதிய முடிவுகளை எடுத்து லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவி வரும். அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரும். நுண்ணறிவு கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத மாற்றங்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவி வரும். பெண்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை இன்று கிடைக்கும். மாணவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னல்களை போக்கித் தரும். விடாமுயற்சி கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் வெற்றிகளை காண்பீர்கள். பொறுப்புகள் அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருந்து வரும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் பாராட்டுக்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நாளாக இருக்கும். முருகன் வழிபாடு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு செல்லும். கம்பீரம் மிக்க மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பெற்றோரின் மனம் மகிழும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். பயணங்களால் ஆதாயங்களை அடைவீர்கள். தந்தை வர்க்கத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். வியாபாரத்தில் அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கற்றல் திறன் கூடியிருக்கும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு குறைகள் யாவற்றையும் நீக்கி தரும்.
பரந்த மனம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பணவரவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் நல்ல சூழ்நிலைகள் நிலவி வரும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகளால் நன்மதிப்பை பெறுவீர்கள். உயர்கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சவாலான சூழ்நிலைகள் நிலவக்கூடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரும். தூய்மையான மனம் கொண்ட மீனராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் தீர்ந்து ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். மாணவர்களுக்கு கல்வித்திறன் மேம்பட்டு காணப்படும். தொழிலில் எதிர்பார்த்த பண வரவுகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் நண்பர்களால் சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். சொத்துக்களால் ஆதாயங்களை அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். திருமண பருவத்தினருக்கு வாழ்க்கை துணையை சந்திக்கும் நாளாக இந்த நாள் இருக்கக்கூடும். சிவன் வழிபாடு உங்களுக்கு சிரமங்களை நீக்கி கொடுக்கும். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.